இப்போ நம்பர் தேதி, உங்களோட தேதி, பிறந்த தேதி வந்து 1/10/1928 இந்த டேட்ல நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டமான எந்திரம் வந்து இது. ஸோ இந்த எந்திரம் வந்து நீங்க ப்ராப்பரா நோட் பண்ணிக்கோங்க. இது ஏதாவது லைட் ஷேடோல ஏதாவது தெரியாம இருக்க போது நான் அது ஒரு டைம் ரிப்பீட்டும் பண்ணிடுறேன்.
இல்லை, ஷேடோ வந்து எங்க இருக்குன்னா அந்த மேல 932 இருக்கு இல்லையா நம்பரு, அங்க இருக்கு, அந்த இடத்துல இருக்கு.
இல்லையா? ஓகே.
இங்கெல்லாம் எதுவும் ஷேடோ இல்லை.
6 1 8 7 5 3 2 9 4. இது பாருங்க, நம் பிறந்த தேதி 1/10/1928 இந்த டேட்ல பிறந்திருந்தீங்க அப்படின்னா இந்த எந்திரம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 618753294. ஸோ இந்த எந்திரம் வந்து நீங்க இப்போ உங்களோட வீட்டுல வேற யாராவது ஃபேமிலி மெம்பர்ஸ் இருந்தாலும் சரி, அவங்களுக்காக இந்த எந்திரம் வந்து நீங்க பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த எந்திரம் வந்து எந்த டைரக்ஷன்ல நீங்க பிளஸ் பண்ணி பாத்தீங்கன்னாலும் கவுண்ட் வந்து 15 வரும். இதை வந்து 5 + 6 + 4 கால்குலேட் பண்ணி பார்த்தா 15 வரும். 7 + 5 + 3 இந்த டைரக்ஷன்ல கால்குலேட் பண்ணாலும் 15 வரும். இப்படி பண்ணாலும் 15 வரும். இப்படி பண்ணாலும் 15 வரும். எந்த டைரக்ஷன்ல நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தாலும் 15 வந்து வரும். ஸோ இந்த எந்திரத்தை வந்து நீங்க உங்க கூட, நீங்க ஒர்க் பண்ற இடத்துல, பிசினஸ் பண்ற இடத்துல ஒரு சின்ன பேப்பர்ல எழுதி உங்க கூட எப்பவுமே உங்களோட பாக்கெட்ல, உங்களோட பர்ஸ்ல இந்த மாதிரி வச்சிருக்கிறப்போ இந்த எந்திரம் வந்து நல்ல அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு எந்திரமா இருக்கும். ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த தேதிக்கு உண்டான மந்திரம் என்ன அப்படின்றத நான் சொல்றேன். இப்போ இதை அழைச்சிட்டு இந்த இடத்துல மந்திரம் எழுதிட்டுமா?
எழுதுங்க. இல்லை கீழே கூட சின்ன முடிஞ்சா எழுதுங்க.
தெரியாதுன்னு நினைக்கிறேன்லங்க.
ஓகே, நோட் பண்ணிட்டீங்களா? இது எல்லாத்தையும் நம்ம எரேஸ் பண்ணிடலாம் இல்லையா? ஓகே, நீங்க பண்ணிடுங்க. அந்த யந்திரா கொஞ்சம் சின்னதாக போட்டுருக்காங்க.
ஓகே, தமிழ் எழுதலாமா இங்கிலீஷ்ல எழுதலாமா?
இங்கிலீஷ்லயே எழுதிடுறேன், ஏன்னா வந்து ப்ரொனன்சியேஷன் அவங்களுக்கு சொல்றப்போ.
ஓகே, ஈஸியா இருக்கும். அந்த மேல நம்ம ஃபோன் நம்பர் பக்கத்துல லக்கி நியூமராலஜி டிப்ஸ் மேல போட்டிருக்கல, லக்கி நியூமராலஜி.
ஸோ நம்பர் 1ல பிறந்தவங்களுக்கு ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ராம் சூர்யாய நமக. இந்த மந்திரம் தான் உங்களுக்கு நம்பர் 1க்கு உண்டான மந்திரம். நீங்க நம்பர் 1ல இருக்கவங்க வந்து சூரியனோட ஆதிக்கத்துல இருப்பீங்க, சூரியனோட எனர்ஜில இருப்பீங்க. அப்ப வந்து உங்களுக்கு இது ரிலேட்டடான சூரியன் காயத்ரி மந்திரம் மாதிரி இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். நம்பர் 1ல பிறந்தவங்களுக்கு என்ன ஜெம்ஸ்டோன் பெட்டரா இருக்கும்னா வந்து ரூபி. அடுத்தது உங்களுக்கு வந்து உண்டான கலர் வந்து கோல்டு உங்களுக்கு ஃபேவரபிளான கலராகவும் இருக்கும். மெட்டலும் வந்து கோல்டு இருக்கும், மெட்டலும் கோல்டு இருக்கும், கோல்டு கலரும் ஃபேவரபிளா இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது வந்து கோல்டும் ஓகே, ஆரஞ்சும் ஓகே. அடுத்தது ருத்ராட்சம். ருத்ராட்சம் ஓகே. உங்களுக்கு உண்டான மந்திரம் ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ராம் சூர்யாய நமக. உங்களுக்கு உண்டான ஜெம் ஸ்டோன் ரூபி. அதே மாதிரி ரூபி எல்லாம் நீங்க போடுறீங்க அப்படின்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த்துக்கு ரூபி பர்ஃபெக்டானது. ஜெம் ஸ்டோன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறப்போ கண்டிப்பா உங்களோட ஜாதக ரீதியாவும் வந்து நம்ம காம்பினேஷன் பண்ணி பாக்குறது தான் நமக்கு ரொம்ப கரெக்டா இருக்கும். அதாவது சிலரோட ஜாதகத்துல வந்து சூரியன் நீச்சமா இருக்கா உச்சமா இருக்கா இதெல்லாம் பார்த்துட்டு ஜெம் ஸ்டோன் மட்டும் யூஸ் பண்ணணும். இப்ப கிறிஸ்டல்ஸ்க்கு வந்து அந்த பேட்டர்ன் கிடையாது. கிறிஸ்டல்ஸ்க்கு உங்களோட டேட் ஆஃப் பர்த்துக்கு எப்படி கிறிஸ்டல்ஸ் யூஸ் பண்ணாலும் அதோட ஃபேவர் வந்து பண்ணியே தீரும். ஸோ ஜெம் ஸ்டோன் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாதகத்தையும் பார்த்து பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு உண்டான கலர் வந்து கோல்டன் கலரும் ஃபேவரபிளா இருக்கும், ஆரஞ்சு கலரும் ஃபேவரபிளா இருக்கும். உங்களுக்கு உண்டான மெட்டல் வந்து கோல்டு. அப்போ வந்து நீங்க என்ன பண்ணலாம், கோல்டுனா ஒரு சின்ன பீஸாவது வந்து கோல்டு ரிங்கோ வளையலோ செயினோ தோடோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு குட்டி பீஸாவது உங்ககிட்ட கோல்டு ஆர்னமெண்ட்ஸ் இருக்கும். ஏன்னா சிலர்லாம் வந்து எனக்கு கோல்டே பிடிக்காது, நான் போடவே மாட்டேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. பட் இந்த தேதியில பிறந்திருக்கப்போ உங்களுக்கு கோல்டு வந்து ரொம்ப ராசியானதா இருக்கும். அதனால ஒரு சின்ன பீஸ் கோல்டு வந்து கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. ருத்ராட்சம் நீங்க யூஸ் பண்ற மாதிரி இருந்ததுன்னா ஒரு முகம் இல்லாட்டி 12 முகம், இது ரெண்டுமே உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். அடுத்தது கிறிஸ்டல் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கார்னெட் கிறிஸ்டலும் டைகர் சை கிறிஸ்டலும் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். கிறிஸ்டல்ஸ் யூஸ் பண்றப்போ ஒரிஜினல் கிறிஸ்டல்ஸ் தான் வந்து வாங்கி நீங்க யூஸ் பண்றது உங்களுக்கு ரொம்ப அந்த சேஞ்சஸ் மாற்றங்கள் வந்து லைஃப்ல நல்லாவே காட்டும். ஸோ இதுதான் நம்பர் 1க்கு பிறந்தவங்களுக்கு உண்டான விஷயங்கள். இதெல்லாம் நோட் பண்ணிட்டு உங்களோட லைஃப்ல டே டு டே லைஃப்ல ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இப்போ இதை ஒன்றுனா யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்? அதை எந்த நம்பர்ல பிறந்தவங்க? 1.
1, 10, 19, 28 இந்த 4 தேதியில பிறந்தவங்கள, அதாவது 28னா 2 + 8 கால்குலேட் பண்ணி பாத்தீங்கன்னா லாஸ்ட்ல 1 வரும். ஸோ அதனால இந்த 4 தேதியில பிறந்தவங்களுமே வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் சொன்ன எந்திரம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அது யூஸ் பண்றது ரொம்ப ஈஸி. எந்த கலர் பென்ல வேணாலும் நீங்க எழுதி வச்சுக்கோங்க.
சரி மேடம், ஓகே, சூப்பர்.
ஓகே.
இதெல்லாம் நோட் பண்ணிட்டீங்களா நேயர்கள்? நோட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம அடுத்த நம்பருக்கு போகலாம். அதே போல உங்களை கேள்வி என்னன்றது கேளுங்க. நிறைய பேர் வந்து பேர் மட்டும் போட்டுட்டே இருக்கீங்க, உங்க கேள்வி என்னன்றதையும் பதிவு பண்ணுங்க. Okay madam.